ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருந்தான். ராஜா வந்தார். வந்த ராஜா ஒரு செப்பு காசு தூக்கி இப்படி போட்டார். கேட்ச் பிடிக்க தெரியாம சாக்கடையில விட்டுட்டான் பிச்சைக்காரன். சாக்கடையில கை போட போன உடனே அவரு சொன்னாரு, யாரு மன்னர், கை போடாத, நான் வெள்ளிக்காசு தரேன். இறங்கி வந்து வெள்ளிக்காசு தந்தார். வெள்ளிக்காசை வாங்கிட்டு மறுபடியும் கை போட்டான். வலிக்குதுடா, செய்யாத, இந்த தங்க காசு. தங்க காசு வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போடுறான். அந்த செப்பு காசுக்கு போறான். ஒரு தங்க முடிப்பை கொடுத்தாருங்க, வச்சுக்கடா. வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துட்டு மறுபடியும் கை போடுறான். ராஜா சொன்னார், உன் குணத்தை எப்படிடா மாத்துறது நானு? ஒண்ணு செய், பாதி ராஜ்யத்தை தரேன், பாதி ராஜ்யத்தை தரேன். அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த பாதி ராஜ்யத்துல இந்த சாக்கடை பகுதி வருமான்னு கேட்டான். என்ன பண்ணுவீங்க அவனை? எப்ப போனாலும் என்ன செஞ்சாலும் இந்த புத்தியில கீழே போனா மனதை திறந்து கொள்ளுங்கள். கதவை, மனக்கதவை திறந்து வையுங்கள். நான் ஒரு உதாரணத்தை சொல்லி அமைகிறேன். பத்து நிமிஷம் இருக்கு எனக்கு இன்னும். நான் ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிவிட்டு போகிறேன். சமீபத்துல ஒரு புக் ஃபேர்ல எனக்கு வந்த தகவலுக்கு அடிப்படையில் இதை நான் சொன்னேன். அந்த தகவலை நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வேணும்னா போய் நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்க எல்லாருக்குமே ஒரு இயக்குனர் தெரியுமா? அகத்தியன். அகத்தியன்ற ஒரு இயக்குனர். இதை ஏன் தெரியுமா சொல்றேன்? இங்க சில பேர் நம்புறீங்கல்ல, பிரபஞ்சத்தை நம்புறீங்க. நம்பலனாலும் சொல்றேன், இந்த கூட்டத்துல ஒருத்தராவது இருப்பீங்க. நான் பேச வரேங்கிறதுக்கு, என் பேச்ச கேட்கறதுக்காக வந்தவங்க ஒருத்தராவது இருப்பீங்க. இருக்கீங்களா? நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுல யாரோ ஒருத்தர் ரொம்ப தீவிரமா இருந்திருக்கிறீங்க. உடனே என்ன தெரியுமா பண்ணுச்சு பிரபஞ்சம்? பர்வீன் சுல்தானா புடிச்சு கட்டி இழுத்து கொண்டு வந்து உங்க முன்னால வீசி இதை பேசு பேச வச்சிருக்கு பாருங்க. மரக்காணத்துல வந்து நான் எப்ப பேசுறது? நானு உங்களுடைய ஆழமான ஏதோ ஒரு டிசையர் ஒருத்தரை இழுத்துட்டு வந்துருங்க. எதை நீங்கள் நேசிக்கிறீர்களோ, ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை போய் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க கூட்டத்துல சொல்லிட்டேன். அதுல ஒருத்தன் எழுந்து கேட்கிறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்ன தேடுதா மேடம்? ஓ, நான் சொல்ல வந்தது வேறப்பா. பிரபஞ்ச சக்தி ரொம்ப அற்புதமானது. எனக்கு தெரியல உங்க வீட்டுல ஏன் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்குன்னு. என் வீட்டுல பிறந்திருக்கலாம்ல, அது ஏன் உங்க வீட்டுக்கு வந்து பிறந்திருக்கு? இயற்கை, இறைவன், இந்த பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் கணவனையும் உங்களையும் உங்கள் மனைவியையும் இந்த குழந்தைக்கான பொறுப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பதனை மட்டும் நீங்கள் மனதில் நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தையை அணுகுங்க இனிமேல்.